பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் மார்ச் இருபத்தஞ்சிலிருந்து மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த துலா ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது, கிரகங்களுடைய நிலை எப்படி அப்படின்னா, ஏழாம் இடத்துல குரு இருந்து ராசியை பார்க்க போகிறார். சூப்பர். பதினோராம் இடம் குரு பார்வை, மூணாம் இடம் குரு பார்வை, அருமை. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராசிநாதன் சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் சூப்பராக இருக்கார் சனி பகவானோடு. ஆறில் ராகுவே இருக்கார், சொல்லவே தேவை. கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை பார்க்கும் பொழுது மிக மிக பிர பிரமாதமாக இருக்கிறதால ஒரு பிரம்மாண்டமான ஒரு பலனை, ஒரு நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான ஒரு பலனை, நல்ல பலனை நீங்கள் ப இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு நல்லதே செய்வார்கள். மற்றபடி நீங்கள் கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம். இரண்டா நல்ல பண வரவு. பதினோராம் இடத்தை குரு பார்க்க போகிறார், குரு பார்க்கிறார். இப்போ பதினோராம் இடத்தை குரு பார்த்தால் பொருளாதாரத்தில் அளவு கடந்த ஒரு வருமானம், சுபிட்சம், பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் உங்களுக்கு இரண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா சனி ரெண்டாம் இடத்தை பார்ப்பது சரியல்ல. ரெண்டாம் வாக்குஸ்தானத்தை சனி பார்ப்பதால் பேசுவதிலும் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். குடும்பஸ்தானத்தை சனி பார்க்கறதால குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, அதாவது கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பீங்க ஏழில் குரு இருக்கிறதால. இந்த குடும்பத்தில் மற்ற குடும்ப உறுப்பினர்கள், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள், இவங்களால் வீடே வந்து கொஞ்சம் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரக்கூடும். எச்சரிக்கையோடு இருங்கள். இந்த மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கிறார்.
அப்போ நீங்கள் எடுக்கின்ற எந்த ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றி பெறும். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. இந்த பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. சந்தோஷத்தை சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெரு வலுவாக இருப்பதால் இந்த காலகட்டங்கள் நீங்கள் எதையும் நல்லதை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது பூர்வ புண்ணியத்தின் அமைப்பால் நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டம். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. ராசிநாதனும் அஞ்சாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார் சுக்கிரன். அதனால் உங்களுக்கு ஏழு குடையவன் அங்கே தான் இருக்கார். அப்போது வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், நீங்களும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மற்றபடி சினிமா, ரேஸு, சீட்டாட்டம், லாட்ரி, மற்றபடி ஷேர் மார்க்கெட் போன்ற பிரிவில் ஈடுபாடு உடையவர்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கை. அதாவது ரொம்ப நல்ல ஒரு சம்பாத்தியம், சந்தோஷத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். மற்றபடி ஆறாம் இடத்தில் ராகு இருப்பது என்பது இளைஞர்களுடைய தேடல்கள் வசப்படும். அதாவது அவங்க வந்து வேலைக்காக முயற்சி பண்ணுறாங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறாங்க, அப்புறம் வந்து நீட் எக்ஸாம் எழுத போகிறாங்க, ஸ்போர்ட்ஸில் கலந்துக்க போகிறாங்க. எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் கண்டிப்பாக கிடைக்கும், சாதிக்கக்கூடிய ஒரு நிலை. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போங்க, நல்லதே நடக்கும். உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்திற்காக சென்றாலும் சரி, இல்லை ஆன்மீக பயணம் அல்லது இன்ப சுற்றுலான்ற பேரில் போயிட்டு வந்தாலும் நிச்சயமாக சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாக இது அமையப்போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தொழிலில் நல்ல ஒரு கேட்குற இடத்துல கடன் காட்சிகள் கிடைக்கும். தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள், தொழிலை நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி நல்ல சம்பாத்தியம், ரெட்டிப்பு சம்பாத்தியம் கண்டிப்பாக கிடைக்க போகிறது. உத்தியோகத்தில் உங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்க போகிறது. நல்ல ச சந்தோஷமாக தான் டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறவங்க டிரான்ஸ்ஃபரு, ப்ரொமோஷன், இல்லை இது போல் எது எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. பதினோராம் இடத்தை குரு பார்ப்பது ந தொழிலில் லாபம் மட்டுமல்ல, எண்ணிய செயல் ஈடேறுதல், மூத்த சகோதரத்தால் ஆதாயம் உண்டு. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. மொத்தத்தில் உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் கேது இருப்பது ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவர்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். தூக்கம் இருக்காது, அவ்வளோதான். மற்றபடி இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகிறது.
தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. வருமானம் இரட்டிப்பாக கிடைக்கப் போகிறது. நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், மற்றபடி ஈஸ்வரனை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது.